சார்பிலும் தொண்டர் தருகிலார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏற்றலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடமையெல்லாம் குன்றே எனையாய் இணையாட்கொண்ட போது கொண்டிலையோ இன்று ஓரிடையூறு எனக்கு உண்டோ எந்தோள் முக்கண் பெம்மானே. நன்றி செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. தந்தையங்கனையார் தங்கள் மேல் வைத்ததயாவை நூறாயிரம் கூறி அத்திலங்கு ஒரு கூறு உன்கண் வைத்தவருக்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை வித்தனென்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுப்பு அருள் செய்யும் கைத்தலமடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரானன்றென்று சிந்தை செய்யும் சிவஞ்சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமிலானந்தச் சேந்தன் என்னை புகுந்தாண்டு கொண்ட ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு போருதுமே. பிறவாத இன்ப அன்பு வேண்டிப் பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும்.
மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் யான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன்னடியின் கீழ் இருக்க என்றார். திருச்சிற்றம்பலம். நோயுற்றலராமல் நொந்து மனம் வாடாமல் வாயில் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள்ளெடுத்து உன் போரூரையா ஐயா அம்மா என்னை நின் சீரடி கீழ் வைப்பாய் திரிந்து. பக்தியால் யானுன்னை பலகாலம் பற்றியே மாதிருப்புகழ் பாடி முத்தனமார் என்ன பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமதான சற்குணநேயா ஒப்பிலாமாமணி சிறிவாசா வித்தக ஞான சக்தி நிவாதா வெற்றி வேலாயுத பெருமாளே முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. சிறக்கும் கமலத்திருவேனின் சேவடி சென்னி வைக்க துறக்கமும் தரவரும் நின் துணைவர் நீயும் துரியமற்ற உறக்கந்தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. தூக்கிய கரங்கள் போற்றி சுடர்விழி போற்றி அம்மையாக்கிய சோறும் ஏய்ந்த அறுசுவை கறியும் போற்றி வாக்கினில் தேனை பெய்து வழங்குதலாட்டு போற்றி வாக்கியமாக இம்மண் உலவிய வாதம் போற்றி.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சித்சபேசா சிவ சிதம்பரம். ஓம் சாந்தி, சாந்தி, சாந்தி. திருச்சிற்றம்பலம்.